அபி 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 கம்முனு இரு. ஏன்டி இப்படி பண்ற? நீ பண்ற அலும்புக்கு பட்டாம்பூச்சி பறந்து போயிருச்சு. அதை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற? அடி வாங்குவ. அபி அபி இங்கே பாரு. கம்முன்னு இரு, பட்டாம்பூச்சி வீடு. அப்போதான் பூ பெருசு பெருசாக பூக்கும். போடி. ஏ மறுபடியும் வருது, டிஸ்டர்ப் பண்ணாத. அடிச்சு போடு அதை பிடிச்சினா. அபி பிடிக்கக்கூடாது. லூசு பக்கி. அபி நீ கீழே இறங்கு. நீ என்ன காமெடி ஜோதி மேலே ஏறி பழைய பெரிய சலம்பல் பண்ணிட்டு இருக்க? இறங்கு கீழே. உனக்கு பயந்துட்டு பூக்கிட்ட உட்கார மாட்டேங்குது. ஏன்டி இப்படி பண்ணுற? அந்த பட்டாம்பூச்சியும் போவனாங்குது, நீயும் விடுவனாங்கிற. கீழே இறங்கி வா. நீ வா. பட்டாம்பூச்சி நிறைய வந்தால் தான் பூ பெருசு பெருசாக பூ. ஓடியா இறங்கி வா, இறங்கி வா. நான் போகிறேன் வா, நான் போகிறேன், இறங்கி வா. நீ இறங்கி வரலன்னு சோறு போட மாட்டே வா. ஏய் பூவை செடியவே கடிக்குது. ஏய் ஏய் அறிவு இருக்கா? செடியை போட்டு கடிக்கிறா. வேறு இரு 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 இரு. நீ அதை ஒன்றும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் உனக்கு சிக்காது. ஏய் கத்துற மேலே ஏறினா கீழே விழுந்துட. காம்பவுண்டு ஹைட்டாக இருக்குறியோ. குழவி இங்கே வரு. இந்த பூவில் குழவி இருக்குது, கடிச்சு போடு. அன்னைக்கு வாங்கினீல கடி. தொண்டைக்குள்ள சவுண்டு வெளியே வர மாட்டேங்குது. அபி சரி வேண்டாம் விடு, அது பூ சாப்பிட்டு போட்டு வா. நீ இறங்கி வா போகலாம். இறங்கி வா. வேணாம் அது வேண்டாம் வா. நீ போ, அங்கே போகக்கூடாது, நீ போ. ஏய் நீ பட்டாம்பூச்சி பிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, ஆனால் அது உனக்கு சிக்காது, பறந்து போயிருச்சே. போ. இனி என்ன பண்ணுவ? ஆ.